நவராத்திரி என்பது 9 இரவுகள் அல்ல, 4 நாட்களுக்கு லட்சுமி பூஜை வழிபாடுகள் செய்யக்கூடிய வகையிலும் அமைந்திருக்கின்றது. அன்னை பராசக்தி வேண்டி வழிபாடு செய்கின்ற நவராத்திரி விரதம் என்பது இம்முறை 10 தினங்கள் இந்த நவராத்திரி பூஜை வழிபாடுகளாகவும் 11வது நாள் விஜயதசமியாகவும் அமைந்திருக்கின்றது. நவராத்திரி விரதம் என்பது பொதுவாக 3 நாட்கள் துர்க்கை, 3 நாள் லட்சுமி, 3 நாள் சரஸ்வதி என்று 9 நாளிலே வந்து 10வது நாள் விஜயதசமியாக வரும். இம்முறை 11 நாட்கள் வந்திருக்கிறது. எனவே இந்த பலருடைய மனதிலும் ஒரு குழப்பம், நவராத்திரி என்றால் 9 நாள் தானே என்று. 9 நாள் என்பது கிடையாது. நவராத்திரி விரதம் கந்தசஷ்டி விரதத்திற்கு நாள் கணக்கு கிடையாது, திதிகளை அடிப்படையாக கொண்டது. பிரதமை முதல் நவமியிரான 9 திதிகள் அடங்கிய இரவுகள் தான் நவராத்திரி. அந்த வகையிலே அந்த 9 திதிகளும் இந்த முறை 10 நாட்களுக்கு விரிவடைந்திருக்கின்றது. அதனாலே 10 நாளாக நவராத்திரியும் 11 நாள் விஜயதசமியும் நடைபெற இருக்கின்றது. எனவே இம்முறை 4 நாட்களுக்கு லட்சுமி பூஜை வழிபாடுகள் செய்யக்கூடிய வகையிலும் அமைந்திருக்கின்றது. இதற்கு முன்பு கூட பல ஆண்டுகள் 8 நாளிலே நவராத்திரி வந்திருக்கிறது, 10 நாளிலே வந்திருக்கிறது. எனவே நவராத்திரி என்பது 9 இரவுகள் அல்ல. நவ என்ற சொல்லுக்கு 9 என்ற பொருளும் உண்டு, புதியது என்ற அர்த்தமும் உண்டு. இந்த நவராத்திரியிலே ஒரு திதி 2 நாட்களுக்கு நிற்கிற பொழுது நாட்கள் கூடுதலாக விரிவடைந்து வருகின்ற காரணத்தினாலே சதுர்த்தி திதி 2 நாள் நிற்பதனாலே இம்முறை இந்த நவராத்திரி பூஜை வழிபாடுகள் 10 நாட்களுக்கு அனுஷ்டிக்கப்பட இருக்கின்றன. 11 நாள் விஜயதசமி. நாமும் முப்பெருந்தேவியரையும் வழிபட்டு இறை அருள் பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம்.